வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். திமுக அவங்களோட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு எத்தனை தொகுதிகள், எந்தெந்த தொகுதிகள் அப்படிங்கிறத ஃபைனல் பண்ணிட்டாங்க. அதிமுகவும் அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எத்தனை தொகுதிகளில் போட்டியிட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாஜகவும் அதை ஃபைனல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு தொகுதிகள் அப்படிங்கிறது இப்போ கிளியர் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட், தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி இருபது பாராளுமன்ற தொகுதிகளில் போட்டியிட போறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம். அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி பத்து பாராளுமன்ற தொகுதிகள், தமிழ் மாநில காங்கிரசுக்கு மூணு பாராளுமன்ற தொகுதிகள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு இரண்டு பாராளுமன்ற தொகுதிகள், புதிய நீதி கட்சிக்கு ஒன்று, அடுத்து ஜான் பாண்டியன் அவர்களுக்கு ஒன்று, தேவநாதன் அவர்களுக்கு ஒன்று, ஐஜேகே பார்ட்டிக்கு ஒன்று, டோட்டலாக முப்பத்தி ஒன்பது வந்துருச்சா. தாமரை சின்னம் எத்தனை தொகுதிகளில் போட்டியிட போகுது அப்படின்னா இருபது பிளஸ் நாலு, இருபது தொகுதிகளில் பாஜக ஆப்வியஸா தாமரை சின்னம். மீதி பாஜக இல்லாம மற்ற சில கட்சிகள் இருக்காங்களே, உதாரணத்துக்கு புதிய நீதி கட்சி, அதன் பிறகு ஜான் பாண்டியன் அவர்களுடைய பார்ட்டி, தேவநாதன் அவர்கள், ஐஜேகே, இவங்கெல்லாம் தாமரை சின்னத்தில் போட்டியிடுவாங்க அப்படின்னு அப்டேட் கிடைச்சிருக்கு. அப்ப இருபது பிளஸ் நாலு இருபத்தி நாலு பாராளுமன்ற தொகுதிகளில் தாமரை சின்னம் போட்டியிட போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். இது பாஜக ஆதரவாளர்கள், பாஜக தொண்டர்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப ஒரு ஹாப்பியான நியூஸ். ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலில் இரண்டு திராவிட கட்சிகளோடு கூட்டணி அமைக்காம பாஜக ஒரு மூன்றாவதாக ஒரு அணியை வந்து ஃபார்ம் பண்றாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில தேமுதிக, பாமக, பாஜக இவங்க கூட்டணி வந்து அமையுது. அந்த ரெண்டாயிரத்தி பதினாலுலயே பாஜக வெறும் ஆறு பாராளுமன்ற தொகுதிகளில் தான் போட்டிட்டாங்க. அடுத்த பத்து வருஷத்துல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக தலைமையிலான கூட்டணி தமிழகத்துல, அது மட்டும் இல்லாம இருபத்தி நாலு தொகுதிகளில் தாமரை போட்டியிட போகுது அப்படிங்கிறது உண்மையிலேயே பாஜகவுக்கு ஹாப்பியான நியூஸ். ஒரு கட்சி வளரணும் அப்படின்னு நினைச்சா இது மாதிரியான முடிவுகளை தான் எடுக்கணும். திராவிட கட்சிகளோடு மாறி மாறி கூட்டணி அமைச்சா எதிர்பார்க்கக்கூடிய தொகுதிகள் கிடைக்காது அப்படிங்கிறதுல அண்ணாமலை டே ஒன்ல இருந்தே கான்பிடண்டா இருந்தாரு. ஒருவேளை திராவிட கட்சிகளோடு கூட்டணி அமைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, பாஜக பாஜகவுடைய இண்டிவிஜுவல் ஓட் பேங்க் எவ்வளோ அப்படிங்கிறது தெரியாம போயிடும். ஆனா இப்ப வரக்கூடிய மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணிக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகள் பாஜகவுடைய ஓட் ஷேரா டெஃபினட்டா நம்மளால வந்து எடுத்துக்க முடியும். ஏன்னா பாஜக தலைமையில வந்து கூட்டணி. நீங்க ஒரு முக்கியமான கேள்வி வந்து இப்ப முன்வைக்கப்படுது. இப்ப பாஜகவுடைய இந்த அலையன்ஸ் டேலியில தமிழ் மாநில காங்கிரசுக்கு மூணு பாராளுமன்ற தொகுதிகளில் வந்து போட்டியிட வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. இதுவே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு வெறும் ரெண்டு தான். ஏன் வந்து தமிழ் மாநில காங்கிரசுக்கு கூடுதலான தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு, மூணு வந்து ரொம்ப அதிக மாதிரி தெரியுது அப்படின்னு பாஜகவினர் நிறைய பேர் சமூக வலைதளத்துல பதிவுகள் வந்து போடுறாங்க. தமிழ் மாநில காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவங்க ஜி கே வாசன் அவர்கள் எம்பியாக வந்து இருக்காரு, பாஜக மேலிடத்துக்கு நல்ல ஒரு க்ளோஸான ஒரு நபராக வந்து இருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழகத்துல இந்த கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்துறதுல, மற்ற கட்சிகள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுல ஒரு முக்கியமான நபராக ஜி கே வாசன் அவர்கள் இருந்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதன் காரணமாக தான் அவருக்கு மூன்று பாராளுமன்ற தொகுதிகளை வந்து பாஜக வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஏன்னா இந்த கூட்டணி அலையன்ஸை வந்து ஃபார்ம் பண்றது சாதாரண விஷயம் கிடையாது. பேச்சுவார்த்தை நடத்துறதுலாம் அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. நீங்க அதிமுகவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் பாமகவோடு எத்தனை கட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, தேமுதிகவோடு எத்தனை கட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆனா பல கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகுதான் அந்த அலையன்ஸ் வந்து ஃபார்ம் ஆனது. தேமுதிகவோட அதிமுக கூட்டணி வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. அதனால கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறது, மற்ற கட்சிகள்கிட்ட ஒரு கட்சி சார்பாக பேச்சுவார்த்தை நடத்துறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. ஆனா அந்த விஷயத்தை ஜி கே வாசன் அவர்களை நம்பி பாஜகவுடைய மேலிடம் ஒப்படைச்சாங்க. அவர் கரெக்டாக அவருடைய பணிகளை வந்து மேற்கொண்டாரு. அதனால மூன்று பாராளுமன்ற தொகுதிகளில் பாஜக ஜி கே வாசன் அவர்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு ரெண்டு அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஏமாற்றமா இருந்துச்சு. ஒரு நாலு மினிமம் ஒரு நாலு தொகுதிகளில் போட்டியிடுவாங்க அப்படின்னு நான் வந்து எதிர்பார்த்தேன். ஆனால் ரெண்டு பாராளுமன்ற தொகுதிகளில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் போட்டிடுறாங்க. அதற்கு தினகரன் அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள் என்ன சொன்னார்னா, ஒரு பாராளுமன்ற தொகுதி போதும் அப்படின்னு தான் வந்து நான் கேட்டேன். அவங்க தான் குறைந்தது ஒரு இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க அப்படின்னு டிடிவி தினகரன் அவர்கள் கூட ஒரு விளக்கம் வந்து கொடுத்தாரு. ஓகே, டெஃபினட்டாக பாஜகவுடைய இந்த நம்பர்ஸை வந்து பார்க்கும்போது, என்டிஏ உடைய இந்த நம்பர்ஸை பார்க்கும்போது ஸ்மார்ட்டாக பாஜக வந்து மூவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இதுல இருந்தே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இருபது தொகுதிக்கு மேலே பாஜக போட்டிடுறாங்க, நல்ல ஓட் ஷேரை வந்து வாங்கிட்டாங்க. அதுலேயும் அதிமுக அலையன்ஸை பல தொகுதிகளில் மூன்றாவது இடம் தள்ளிட்டாங்க அப்படின்னா டெஃபினட்டாக பிஜேபிக்கு இது ஒரு பெரிய சக்ஸஸாக வந்து பார்க்கப்படும். நீங்கள் அதிமுக கூட்டணியிலிருந்து அதிமுக கூட்டணி எவ்வளோ ஓட் ஷேரை வாங்கினாலும் எங்களோட கூட்டணி அமைச்சதுனால தான் பாஜகவுக்கு வந்து இவ்வளோ தொகுதிகள் கிடைச்சிச்சு, இவ்வளோ ஓட் ஷேரு அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைப்பாங்க. இப்போ எந்த பிம்பமும் கட்டமைக்க முடியாது. தேசிய ஜனநாயக கூட்டணி வாங்கக்கூடிய ஒவ்வொரு வாக்குகளும் modi அவர்கள் மீது நம்பிக்கையில், அண்ணாமலை மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையில் விழுகக்கூடிய வாக்குகளாக நிச்சயமாக பார்க்கலாம். ஸோ பாஜகவுடைய இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய இந்த தொகுதி ஷேர் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.